வாழ்க என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க வாழ்க வளமுடன் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோப ஆண்டு தை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று சஷ்டி திரியில் சித்திரை நட்சத்திரத்தில் திருதி நாமயோகத்தில் வனிசை கரணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு பிப்ரவரி மாதம் பிறக்கிறது பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது மேசத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார் சனி பகவான் கும்பாராசியில் பயணம் செய்கிறார் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவானும் பனிரெண்டாம் வீட்டில் ராகு பகவானும் பயணம் செய்கின்றனர் சுக்கிரன் புதன் செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றனர் ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்கு மாறியதைத் தொடர்ந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் பகவானும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பகவானும் மகர ராசிக்கு பயிற்சியாக உள்ளனர் இதனால் பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே மூன்று கிரகங்களின் சேர்க்கை நடக்க உள்ளது மகர ராசியில் சூரியனுடன் புதன் இணைவதால் புதாதித்ய யோகமும் சூரியனுடன் செவ்வாய் இணைவதால் ஆதித்ய மங்கள ராஜயோகமும் உருவாகிறது இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுபம் மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை விரிவாக காண்போம் இதுவரை ஆபத்தில் சிக்கி சீரழிந்த உங்கள் வாழ்க்கை பயணம் மாறப்போகிறது இப்படியும் ஒரு வாழ்க்கையா என மனக்கசப்பில் வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனி வசந்தம் போகிறது இனி எமனே உங்கள் எதிரில் வந்தாலும் சிவனின் அருளால் எதிர்த்து நின்று போராடும் பலம் உங்களை வந்து சேரும் உங்கள் பிறப்பு ஒரு சாபக்கேடு அல்ல அது சரித்திரம் படைக்கும் கண்ணீராசி அன்பர்களே இம்மாதம் முழுவதும் செவ்வாய் மற்றும் ராகு பகவானால் நன்மைகள் ஏற்படும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும் நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள் அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும் எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும் மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடக்கும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும் ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் ஏற்படும் சிலருக்கு புண்ணிய தலங்களுக்குச் செல்லும் வாய்ப்பு உண்டாகும் ஆனால் உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அவருடைய உடல் ஆரோக்கியமும் அளவில் சிறிய பாதிக்கப்படக்கூடும் தாய்வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் உயர் அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள் சக ஊழியர்கள் மத்தியில் உங்கள் அந்தஸ்து உயரும் சிலருக்கு நீண்ட நாளாக தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும் உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும் மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம் கலைத்துறையை சேர்ந்தவர்கள் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலம் வாய்ப்புகளை பெற முடியும் சக கலைஞர்கள் மூலம் சில ஆதாயங்கள் கிடைக்கும் மூத்த கலைஞர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவி செய்வார்கள் மாணவ மாணவியர்க்கு பாடங்களில் கூடுதல் கவனம் தேவைப்படும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது தேவையற்ற சகவாசத்தை தவிர்க்க வேண்டியது அவசியம் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும் கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும் அலுவலகம் செல்லும் பெண்மணிகளுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் இம்மாதம் சாதகமான நாட்கள் ஆறு ஏழு ஒன்பது பத்து சந்திராஷ்டம நாட்கள் பதினொன்று பனிரெண்டு அதிர்ஷ்ட எண்கள் நான்கு ஆறு வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை மகாவிஷ்ணு பரிகாரம் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய்தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நன்மை தரும் சிறப்பு பரிகாரம் மற்றும் ஆலய தரிசனம் புத்திர பாக்கியம் என்பது திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் புத்திர பாக்கியமே ஏற்படாத நிலை புத்திர தோஷம் என்பது ஒவ்வொரு லக்கணத்திற்கும் வேறுபடும் பொதுவாக எந்த லக்கணமாக இருந்தாலும் ஐந்தாம் இடம்தான் புத்திரஸ்தானத்தை குறிக்கும் எனவே அந்த ஐந்தாம் இடத்தை முக்கியமாக பார்க்க வேண்டும் சேர்த்து வைத்த புண்ணியம்தான் குழந்தையாக பிறக்கும் என்று பழமொழி உண்டு அந்த வகையில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானமாகவும் திகழ்கிறது தாய்மாமன் தாய்வழி உறவுகள் ஆகியவற்றை குறிப்பதும் ஐந்தாம் இடம்தான் ஐந்தாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் அதாவது ராகு செவ்வாய் சனி அல்லது சூரியன் அமர்ந்தால் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும் அல்லது தாமதமாக கிடைக்கும் ஒருவேளை ஐந்தாம் இடத்தில் உள்ள பாவக்கிரகங்களை சுபக்கிரகங்கள் சுப கிரகங்கள் பார்த்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை இனி புத்திர பெறுவதற்கான ஆலய வழிபாடுகளை பார்ப்போம் செவ்வாய் பகவானின் அம்சமாக கருதப்படும் முருகப்பெருமான் வழிபாட்டை தவறாமல் செய்பவர்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் கிடைக்கும் குரு பகவான் வீட்டிற்கும் தலங்கள் அனைத்தும் சிறப்பு வாய்ந்தவைதான் ஆலங்குடி குருஸ்தலம் திட்டை குருஸ்தலம் சிறப்பான பலன்களை கொடுக்கும் ஆலயங்களாகும் அது மட்டுமல்லாமல் சிதம்பரம் அருகே இருக்கக்கூடிய ஓமாம் புலியூர் ஆலயமும் குருபகவானின் பகவானின் இந்த ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து வருவதன் மூலம் புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதியாகவே சொல்லிக் கொள்கிறேன் மேலும் வைத்தீஸ்வரன் கோவில் அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கும் ஆலயம் இது செவ்வாய் பரிகார ஸ்தலம் எனவே நல்ல சத்தான அறிவு கூர்மை மிக்க குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு உண்டான தடைகளை நீக்கி உத்திர பாக்கியத்தை நிச்சயம் அருள்வார் வைத்தியநாத சுவாமி மேலும் கருவின் உருவாக இருக்கும் கருமாரியம்மன் ஆலயங்கள் அனைத்தும் புத்திர பாக்கியம் நல்கும் ஆலயங்களே சமயபுரம் மாரியம்மன் திருவேற்காடு கருமாரியம்மன் போன்ற ஆலயங்கள் அனைத்தும் சிறப்பு வாய்ந்தவையே அதே போல் திருச்சிக்கு அருகில் உள்ள திருப்பட்டூர் பிரம்மா ஆலயம் பிரவி பயனை அனுபவிக்க செய்யும் ஸ்தலம் திருப்பட்டூர் பிரம்மாவிடம் வேண்டுதல் வைக்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் புத்திர பாக்கியத்தை அருளும் முக்கிய ஸ்தலம் குருவாயூர் கிருஷ்ணர் ஆலயமும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயமும் குழந்தை பாக்கியத்திற்கு வழி காட்டூடிய வழி கிடைக்கக்கூடிய ஆலயங்களில் துலாபாரம் வைத்து வந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும் குழந்தை பெற்ற லட்சக்கணக்கான பேர் இங்கு வந்து நேர்த்தி கடன் செலுத்துவதை காணலாம் அதே போல் அத்தி மரத்தை நட்டு வளர்த்து வருவதும் அத்தி மரத்தை பேணி காப்பதும் குழந்தை பாக்கியத்தை தரும் தான தர்மங்களும் புத்திர பாக்கியத்தை தரும் அக்கம் பக்கம் உள்ள குழந்தைகளுக்கு உணவு வழங்குதல் இனிப்புகள் வழங்குதல் போன்ற செயல்கள் புத்திர பாக்கியத்தை தரக்கூடியதாகும் துர்க்கை வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் சிறந்த பரிகார முறைகள் அதிகாலை நேரத்தில் அரச மரத்தை நாற்பத்தி எட்டு முறை சுற்றி வருவதன் மூலமும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும் எறும்பு புற்றுக்கு வெள்ளம் பொட்டுக்கடலை கலந்து தருவதால் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலன் வந்து சேரும் கர்ப்பிணிகளுக்கு அவர்கள் விரும்புவதை வாங்கிக் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதன் மூலம் அவர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்க பெற்று குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது உண்மை புத்திரதோஷம் உள்ளவர்கள் முதியோர் காப்பக கிராமங்களில் உள்ள முதியோருக்கு உணவு உடை வழங்கி அவர்களின் ஆசியைப் பெற்றால் உத்திரப்பாக்கியம் கிடைக்கும் மேற்கண்ட ஆலய பரிகாரங்களை முறையாக செய்து நம்பிக்கையோடு வணங்கி வந்தால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்